வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாருங்க, லைவ் வீடியோ. சென்னைக்கு போயிருந்தாங்க காலைல ஒரு ஃபங்க்ஷனு. காலையில 5 மணிக்கு போனது, நான் கிளம்புனது. இப்போ ரிட்டர்ன் வந்துனுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இந்த 3:30 மணிக்கு ஆகுது. இதை வந்துட்டேன். இன்னைக்கு 18ஆம் தேதி 9வது மாசம் 24வது வருஷம். நம்ம இன்னைக்கு வந்து ஆபீஸ்ல இல்ல. 18ஆம் தேதி இன்னைக்கு வந்து ஆபீஸ்ல இல்ல. இந்த வெளியே போய் லைவ் வீடியோ தாங்க. ஒரு ஒரு வண்டியும் Bismillah cars லைவ் வீடியோ காட்டுறேன்னா நம்ம எடுத்துன்னு போனா எப்படி இருக்கணும், நல்லா போதா நல்லா வருதா, வந்தாதான் மக்களுக்கு காமிக்கணும்னு மக்களுக்கு காமிச்சு தான் போடுவேன். இந்த இனோவா பாருங்க, வீடியோ போயின்னு இருக்கும். ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு. ஷாப் வீடியோ பார்த்து 6 வண்டி எடுத்துட்டீங்க. இந்த 2 நாள்ல 6 வண்டி கொடுத்துட்டா ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இல்ல, இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு 2 வண்டி 3 வண்டி வித்துட்டு இருப்பேன். இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இல்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்காக சென்னைக்கு போயிருந்தேன். ரிட்டர்ன் வந்திருக்கேன். ரிட்டர்ன் எங்கன்னா பாத்தீங்கன்னா வாலாஜா டோல்கேட்டுங்க. சென்னையில இருந்து இங்க வரணும்னா வாலாஜா டோல்கேட் வரணும்னா 100 கிலோமீட்டர் வரணும். 100 கிலோமீட்டர் வரணும்னா டோல்கேட் வரும். 100 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். இன்ஜினை காமிக்கிறேன். ஏசி போட்டுதான் போனேன். 2000 ரூபாய் டீசல் போட்டேங்க. இன்னும் ரிட்டர்ன் வந்துட்டேன். பக்கா கண்டிஷன்ல இருக்கு. காலையில போனது ரிட்டர்ன் ஆயிட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த ஆயில் அடிக்கிறது, புகை தள்ளுறது எதுவுமே வராதுங்க. Bismillah cars comment பண்றீங்க, எவ்வளவு பேர் கமெண்ட் பண்றீங்க, எவ்வளவு பேர் என்ன விஷ் பண்றீங்க, விஷ் பண்றாங்க, கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தரமா கொடுப்போம். இப்ப இன்ஜினை காமிக்கிறேன், லைவ் வீடியோ தான். இப்ப எப்படி பார்த்தாலும் 100 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. நல்லா இருக்க வண்டி, ஏசி ஃபுல் கூலிங் வண்டி, பிக்கப்ல இருந்து மைலேஜ்ல எல்லாமே தரமா கொடுக்குது. டொயோட்டா இனோவா நேர்ல வாங்க. கஸ்டமர் கேட்டது 5.40 5.30 சொன்னா நான் 5 லட்சத்தை உடைச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். இனோவா இன்னைக்கு மார்க்கெட்ல 5 லட்சத்தை உடைச்சு வண்டி இல்ல, நீட்டான வண்டி இல்ல. 28 இருக்கு, எஃப்சி இருக்கு, ரெண்டே ஓனர் தான். 5 லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேன். இந்த இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. லைவா காட்டுறேன். இந்த 100 கிலோமீட்டர் ரோடு வந்து இப்போ ஸ்டிக்கர் எடுத்து காமிக்க போறேன். இதுல ஆயிலோ இல்ல புகையோ தளிச்சுன்னா வண்டி வேணாம், பக்காவா இருக்கணும். 100 கிலோமீட்டர் வந்திருக்கு. இப்ப பாருங்க, ஓடி நிக்க வண்டி. நான் ரேஸ் பண்ண சொல்றேன். ஃபுல் ஹீட்ல தான் வண்டி இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கிற கை வைக்க முடியல, அவ்வளவு அனல். அங்க ஆயிலோ புகை எதுவுமே தரல. ரேஸ் பண்ணுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. இப்ப பாருங்க, நான் கை வச்சு காமிக்கிறேன். பக்காவா இருக்குங்க. ஆயில புகை எதுவுமே தரல பாருங்க. இன்ஜின் வேற லெவலு, 100% இருக்கு. ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. லைவ் வீடியோ 5 லட்சத்தை உடைச்சு என் சப்ஸ்கிரைபருக்கு நான் வாங்கி தரேன். நேரில் வாங்க. ரெண்டே ஓனர் வண்டி தான், எல்லாமே காட்டுறேன் பாத்துங்க. பிக்கப்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்குங்க. டோல்கேட்ல தான் நிக்கிறோம். இந்த சென்னைக்கு போய் வந்தது தரமா கொடுப்போம். என்ன நிறைய பேர் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க, கால் பண்ணுங்க. நாளைக்கு வாங்க, வண்டி இருப்போம். 19ஆம் தேதி ஆபீஸ்ல தான் இருப்பேன். பக்காவா இருக்கிற வண்டிங்க. நானே சரி ஓட்டி பார்த்துலாம், எவ்வளவு வண்டி ஓட்டி பார்த்தோம். இந்த சென்னைக்கு போறோம், இந்த வண்டியில போலாம்னா இந்த வண்டி எடுத்து வந்தேன். சுத்தமா பக்கா கண்டிஷன் இருக்கு. ஏசில இருந்து பாடியில இருந்து எல்லாமே ஒர்க்கிங். ஒரு தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு. ஃபேமிலியோட தான் வந்தேன். இப்போ வீடியோ போடுறதுனால தள்ளி நிக்க வச்சுட்டு புடிச்சுன்னு கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ஏசியும் ஃபுல் கூலிங்கு. 8 பேர் வந்தாங்க. நல்லா மைலேஜ் கொடுக்குது. நல்ல மைலேஜ். 2000 ரூபாய் டீசல் தான் போட்டேன். வண்டி போய் வந்துச்சு. தரமா இருக்கு வண்டி. Bismillah கார்ஸ்க்கு கால் பண்றாங்க. இந்த இனோவா 100 கிலோமீட்டர் ஸ்டிக்கர் எடுத்து காமிச்சிட்டேன். உங்க ஊர்ல போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவா இருக்கும். Bismillah cars number உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். கமெண்ட் பண்ணுங்க, பண்ணினே இருங்க. நல்ல பொருள் உங்களுக்கு குத்துனே இருக்கேன். தருங்க.
நேர்ல வந்து பாருங்க, வண்டி பக்காவா இருக்கு. 5.40 கேட்ட வண்டி 5 லட்சத்தை உடைச்சு நான் வாங்கி தரேன். பக்காவா இருக்கு, எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. பிஸ்மில்லா கார்ஸ் நம்பர் உங்க நேர்ல வாங்க. தெளிவான வண்டி, கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப நன்றி. இது ஆறு ஆறு வண்டி வித்துட்டேன். கொடுக்குற போது சுத்தமா கொடுப்போம். கால் பண்ணிட்டாங்க. வீடியோ பாரு எல்லாரும் ரொம்ப நன்றி.